பட் இப்போ அந்திக்கிறிஸ்து கடைசியாக எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான ஆயுதம் எதுனா, சபையை நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த ecumenism, எல்லா சபைகளையும் நாம் ஒருங்கிணைக்கணும். ஏன்னா நாமெல்லாம் எல்லாம் ஒரே அப்பாவுக்கு பிள்ளைங்க தானே. நாமெல்லாம் ஒரே அப்பாவுக்கு பிள்ளைங்க இல்லை, அவங்கெல்லாம் பிசாசின் பிள்ளைகள். போப்பு வந்துட்டு பிசாசோட பிள்ளை, நாம இயேசுவோட பிள்ளை இல்லைங்களா? நமக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸோ ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? அவன் விக்கிரகத்தை தூக்கி போட்டான்னா நம்முடைய சகோதரனை ஏற்றுக்கலாம். அவன் விக்கிரகத்தை தூக்கி போடாத வரைக்கும் நம்முடைய சகோதரன் அல்ல. அப்படின்னா பிசாசின் கண்ட்ரோல்ல அநேக சபைகள் இருக்கிறாங்க. அதுல நம்பர் 1 சபை ரோமன் கத்தோலிக்க சபை தான். ஸோ இப்போ போப்புனுடைய ஒரு முக்கியமான வேலை கிட்டத்தட்ட கடந்த ஒரு 60 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வாட்டிகன் கவுன்சில் வந்ததுலேருந்து, அந்த செகண்ட் வாட்டிகன் கவுன்சில் 1965 வந்ததுலேருந்து எல்லா சபைகளையும் ஒன்றாக இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒன் வேர்ல்டு ரிலிஜன், இதெல்லாம் அவங்க வந்துட்டு 1000 விஷயம் சொன்னாலும் இந்த ஃபோட்டோவை கவனிச்சிங்கன்னா தெரியும் அவங்க என்னத்தை யுனைட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. இந்தம்மா இந்தியாவில் இருக்கிறாங்க இல்லைங்களா? இவங்களை கூட்டிகிட்டு போய் நம்ம ஒரே தேவனை வழிபடுறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ கிறிஸ்தவ சபைகளை மட்டும் இவங்க ஒருங்கிணைக்கல, இவங்க எல்லா மதத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு போப்ப தலைவன் ஆக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களோட உலாவி அவர்களுடைய வாசம் பண்ணுவேன், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள். ஸோ முதல்ல நம்ம என்ன செய்யணும்? அவர்கள் நடுவில் இருந்து நீங்கள் புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் கர்த்தர் சொல்றார். ஸோ முதல்ல அவர்கள் நடுவில் இருந்து பிரிந்து போய், நம்மெல்லாம் கள்ள சபைகளை விட்டு கர்த்தருடைய கிருபையினால வந்திருக்கிறோம். பட் அந்தி கிறிஸ்து வந்துட்டு என்ன பண்றான்? எல்லா மதங்களையும் ஒன்னா கூட்டணும். அதுல ஒரு சின்ன விஷயம் வந்துட்டு கிறிஸ்தவர்களையும் ஒன்னா கூட்டணும். அதுக்கு சில ஆர்கனைசேஷன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. வேர்ல்டு கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ், WCCன்னு ஒன்று இருக்கு. அதுல 500 மில்லியன், அதாவது 50 கோடி வந்துட்டு கிறிஸ்தவர்கள் 150 நாடுகள் அநேக சபைகளை ஒன்றா இணைத்து வேர்ல்டு கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ் இருக்குது. அதே போல வேர்ல்டு எவாஞ்சலிக்கல் அலையன்ஸ், இதுல வந்துட்டு ஒரு 60 கோடி கிறிஸ்தவர்களை ஒன்னா இணைச்சு வச்சிருக்கிறாங்க. World communion of reformed churches, எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி எல்லாமே வந்துட்டு கிறிஸ்தவர்களை ஒன்னா இணைச்சு போப்போட ஆளுகையின் கீழே கொண்டு வரணுமோ அப்படியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. லூத்தர் என்ன பண்ணாரு? கத்தோலிக்க சபை விட்டு வெளியில வந்துட்டார். ஆனா கத்தோலிக்க சபையோட முதல்ல கையெழுத்து போட்டது யாருன்னு தெரியுங்களா? லூத்தரன் சபை தான். 1999, 1999 நாங்க கத்தோலிக்க சபையை வந்துட்டு நாங்கள் இனிமேட்டு ஒண்ணுமே சொல்ல மாட்டோம், போப்பு அந்தி கிறிஸ்து நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்லி முதல்ல கையெழுத்து போட்டது லூத்தரன் சபை. லூத்தர் இருந்திருந்தாருன்னா கண்ணீர் விட்டு அழுதிருந்திருப்பார். நான் லூத்தருடைய போதனைகள ஒரு முக்கியமான போதனை, Pope is the Antichrist. Luther கூட இருந்த யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. லூத்தர் கூட இருக்கிற ஒரு 10 வயசு பையனை கேட்டாலும் யார் அந்தி கிறிஸ்து, போப்பு தான் அந்தி கிறிஸ்து சொல்லுவாங்க. ஆனால் லூத்தர் பேரை வச்சுக்கிட்டு லூத்தரன் சபை வந்துட்டு இன்னைக்கு போப்பு அந்தி கிறிஸ்து இல்லை அப்படின்ற அந்த விஷயத்தை வந்துட்டு அந்தி கிறிஸ்துன்ற அந்த போதனையை வந்துட்டு மறைச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தடாக்ஸ் சபைகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. Eastern Orthodox Church, Coptic churches இருக்கிறாங்க, அசீரியன் சர்ச்சஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் 1054 பிரிஞ்சு வந்தவங்க. மார்ட்டின் லூத்தர்லாம் 500 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சவர். ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே கத்தோலிக்க சபையிலிருந்து பிரிந்தவர்கள்.
ஐக்கனோகிளாசம் அப்படின்ற ஒரு பெரிய சண்டை. அது வந்துட்டு சிலை வழிபாடு செய்யலான்னு ஒரு கூட்டம், செய்யக்கூடாதுன்னு ஒரு கூட்டம். ஸோ ரோம ராஜ்யம் ரெண்டா இருந்துச்சு இல்லைங்களா? மேற்கத்திய ரோம ராஜ்யம், கிழக்கத்திய ரோம ராஜ்யம். கிழக்கத்திய ரோம ராஜ்யத்துல அந்த கிரீஸ் போன்ற சபைகள் நாங்கள் சிலை வழிபாடு பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. ரோமை பேஸ் பண்ணி இருக்கிற போப்பு நாங்கள் சிலை வழிபாடு பண்ணுவோம்னாங்க. சரி, நீ பண்றதுனா பண்ணிக்கோ, நாங்கள் பண்ண மாட்டோம். இல்லை, நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவன் ஆளுகை பண்ண ஆரம்பிச்சான். அதுக்கு வந்த சண்டைக்கு பேரு ஐக்கனோகிளாசம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 150 ஆண்டுகள். 150 ஆண்டுகள் கிழக்கத்திய ரோம ராஜ்யத்தில் இருந்த ஒரு கூட்டத்துக்கும் மேற்கத்திய ரோம ராஜ்யத்தில் இருந்த ஐகான் அப்படின்னு கம்ப்யூட்டர் சொல்றோம் இல்லைங்களா? ஐகான்னா இமேஜ் இல்லைங்களா? அதை வச்சு வந்த பேர் தான் ஐக்கனோகிளாசம். அது 750லேயே நடந்துச்சுங்க. 750லேருந்து கிட்டத்தட்ட 1000 வரைக்கும் ஒரு 200 250 ஆண்டுகள் சண்டை நடந்து 1054லேயே வந்துட்டு இந்த ஆர்த்தடாக்ஸ் சபைகள்லாம் கத்தோலிக்க சபையை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த கிரேட் ஸ்கிசம்னு சொல்லுவாங்க. மார்ட்டின் லூத்தர் வந்ததை விட அந்த காலத்துல பெரிய ஒரு இடிமுழக்கம் போல இருந்துச்சு. ஸோ ரெஃபர்மேஷனை விட பெரிய அடி விழுந்தது 1054. இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ இதுதான் பிசாசின் தந்திரமா இருக்கிறது. அவனுடைய தந்திரங்களை நாம் அறியாதவர்கள் அல்லவே. இன்னைக்கு போப்பு கூட இந்த ஆர்த்தடாக்ஸ் சபைகள் எல்லாமே, ஸோ இந்த ஆர்த்தடாக்ஸ் சபைகள் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் Church இருக்குது, உக்ரைன் ஆர்த்தடாக்ஸ் Church இருக்குது, கிரீக் ஆர்த்தடாக்ஸ் Church இருக்குது. ஸோ நிறையா அந்த ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தடாக்ஸ் சபைகள்லாம் போப்போட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு எவாஞ்சலிக்கல்ஸ் நாங்கள்லாம் ஆவிக்குரிய சபைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிற அமெரிக்காவை பேஸ் பண்ண அநேக எவாஞ்சலிக்கல்ஸ் அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே பிரசங்கம் பண்ணுற கூட்டமாக இருக்கு. ரிக் வாரன், இவர் ஒரு பெரிய பாஸ்டர், யூஎஸ்ல இருக்கிற பெரிய பாஸ்டர், எவாஞ்சலிக்கல் Church வந்துட்டு இவங்கெல்லாம் இன்னைக்கு இவங்கெல்லாம் போய் போப்போட வந்துட்டு ஒன்னா கை குலுக்கிட்டாங்க. இந்த சபை ஒருங்கிணைப்புன்றது வந்துட்டு இது பிசாசின் தந்திரமாக இருக்கிறது. நாம இதுல ஜாக்கிரதையா இருக்கணும். போப்புக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் திருந்த மாட்டான்னு வேதம் சொல்லுது. ஸோ போப்பு தான் அந்திக்கிறிஸ்து, ரோமன் கத்தோலிக்க சபை தான் அந்தி கிறிஸ்துவின் சபையாக இருக்கிறது. வலு சர்ப்பம் என்பது பேகன் ரோமன் எம்பையரை குறிக்கிறது. முதலாம் மிருகம் என்பது அது western and eastern Roman empire, அந்த இரண்டு இரும்பு கால்களை குறிக்கிறது. அதே போல கடைசி அந்த இரண்டாம் மிருகம் கள்ள தீர்க்கதரிசின்ற இன்னொரு பேரு, அது வாட்டிகன் சிட்டியை குறிக்கிறது. சின்ன கொம்பு என்பது அது வந்துட்டு போப்பையும் வாட்டிகன் சிட்டியும் குறிக்கிறதா இருக்கிறது. அந்த 666 இது எல்லாமே அந்தி கிறிஸ்துக்குரிய டாபிக்ஸ் பார்த்துட்டோம். ஏன்னா வஞ்சனை வெளியே போனாதான் சத்தியம் உள்ளார வரும் இல்லைங்களா? வஞ்சனை எல்லாம் வெளியில போகணும். கள்ள போதகம் எதுன்னு தெரிஞ்சாதான் சத்திய போதனைக்கு நம்ம இடம் கொடுக்க முடியும். ஏன்னா ஆவியானவர் ஒன்று எழுதியிருக்கிறாரு 1 யோவான் 2:21, நீங்கள் சத்தியத்தை அறியாததினால் அல்ல, நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறதுனாலும் சத்தியத்தில் ஒரு பொய்யும் உண்டாயிராது என்பதனாலும் உங்களுக்கு நான் எழுதுகிறேன். சத்தியத்துல ஒரு பொய்யும் இருக்கக்கூடாதுங்க. முதல்ல பொய்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருணும். பொய்களை தூக்கி போடுறதுல ஒரு முக்கியமான ஒரு டிசெப்ஷன் எதுனா ரகசிய வருகை. ரகசிய வருகை, தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனம், இது ரெண்டையுமே நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம்.